Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் வந்து ஒழுங்காக இங்கேருந்து கிளம்பி போயிடுங்க, உங்கள் பேச்சை நம்புறதுக்கெல்லாம் நான் தயாராக இல்லை, நீங்கள் எப்படிப்பட்ட ஆளுங்கன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன், இனியும் வந்து என்கிட்ட இருந்து கருணையா அன்பா பாசமாக எதிர்பார்க்காதீங்க. வெண்ணிலா, உன்னை காதலிச்சதை நினச்சி ஒவ்வொரு நிமிஷமும் நான் வந்து நொந்து நூலாக போயிட்டு இருக்கேன். இதுவும் ஒரு வகையில் நல்லது தான், கெட்டதுலேயும் ஒரு நல்லது நடந்த மாதிரி தான் உன்னுடைய சுயரூபம் என்னன்றது எனக்கு தெரிஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு தான் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் என்ன நீங்கள் விஜய், என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது, என்னை பார்த்தா நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் வந்து ரியாக்ட் பண்ணுறீங்க சொல்லுங்க விஜய், உங்கள் மேலே அன்பு பாசத்தை வச்சதை தவிர வேற ஏதாவது நான் தப்பு பண்ணேன்னா உங்களை கல்யாணம் பண்ணிக்கணுன்றதுக்காக பசுபதி கூட சேர்ந்து இல்லாத வேலையெல்லாம் செஞ்ச ஒத்துக்கிறேன், அதுக்காக என்னுடைய அன்பு பாசத்தை பொய்ன்னு மட்டும் சொல்லாதீங்க, அதை என்னால் ஏற்றுக்க முடியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட விஜய் வந்து இங்க பார், நீ சொல்ற கதையெல்லாம் என்னாலெல்லாம் நம்ப முடியாது, ஒழுங்கா இங்கிருந்து நீயும் உன்னுடைய மாமாவும் இப்பவே கிளம்பி போகணும்னு சொல்லிட்டு விஜய் ரொம்பவே கோவப்படுறாங்க. இதை கேட்ட வெண்ணிலா என்ன செய்ய போறாங்க, வெண்ணிலா இப்ப என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.